ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நைட்டு நாங்கள் என்ன மாதிரியான டின்னர் சாப்பிட்டோம் ஒரு நாள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆல்மோஸ்ட் வந்து நான் டயட்டில் தான் இருக்கேன். ஸோ எந்த ஒரு பெருசாக வந்து குக்கிங் ப்ராசஸ்லாம் பண்ணுறதில்ல, ரொம்ப சிம்பிளாக அதே போல் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளோடு போயிட்டுருக்கு. அன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் நீலாத்ரி இருக்கு இல்லைங்களா, பெங்களூரில். ஸோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். ரொம்பவே நல்ல இடம்னு வச்சுக்கலாமே. ஏதாவது ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா லைஃப் ஸ்டைலு, மேக்ஸு, ஜூடியோ எல்லாமே அங்கே தான் இருக்கும். டக்குன்னு போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறது. வர்ற வழியில் இந்த பிங்க் மஷ்ரூம் இருந்துச்சு. எனக்கு பயங்கர எக்ஸைட் ஆகிடுச்சு. சரி அது எப்படி தான் இருக்குது அப்படின்னு வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து கடையில் தாங்க விற்றாங்க. ஸோ அதனால் மட்டும்தான் வாங்கினேன். ஒரு நாலு டைமுக்கு மேலே கேட்டுகிட்டே இருந்தேன், என்ன இது இப்படி இருக்குது, டேஸ்ட் நல்லாயிருக்குமா, ஹெல்த்துக்கு ஒன்றும் பிரச்சனை வராதே அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க, நாங்கள் கமர்ஷியலாக செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்ட்டு வந்தாச்சு. அதே போல் வீட்டிலேருந்து கொண்டு வந்த சின்ன வெங்காயம்லாம் முளைச்சி வந்துருச்சு. ஸோ அந்த வெங்காயத்தாளையுமே யூஸ் பண்ணிக்கலாம். லீக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு வந்துட்டு மஷ்ரூம் அப்படின்னாவே ரொம்ப பேசிக்கான ரெசிபி இருக்கும் இல்லையா, மஷ்ரூமை நார்மலாக வெங்காயம் மிளகா போட்டு வதக்கி சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி தான் பிடிக்கும். ஸோ ஹஸ்பண்ட் வந்து நான் ஃபாஸ்ட்டாக குக் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரி ஓகே நீங்கள் குக் பண்ணுங்கள், நான் சைடில் வந்து வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அவர் வந்து ஹெட்செட் போட்டுட்டு அவருக்கு பிடிச்ச படம் வந்து பார்த்துட்டே ஏதோ சம்திங் இங்கிலீஷ் சீரீஸ் ஏதோ பார்த்துட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டே வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தார். நைட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு கார்போஹைட்ரேட்டுமே இல்லை, ஃப்ரூட்ஸ் வந்து இருக்குது. அதே போல் எடுத்துட்டிங்கன்னா இந்த மஷ்ரூம் மட்டும் வதக்கி ஆளுக்கு ஃபிஃப்டீன் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பட் ஆனால் கொஞ்சம் அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து நார்மலாக ஒயிட் மஷ்ரூம் இருக்கு இல்லையா, அது வந்து இதில் இல்லை. ஸோ வாட்டரே வந்து பெருசாக விடலை. ஸோ அது மட்டும்தான் எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு. டேஸ்ட் வந்து உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து வெரைட்டி வெரைட்டியாக மஷ்ரூம் வளர்க்குறாங்க. ஒயிட் மஷ்ரூம்லேயே அந்த மில்க் மஷ்ரூம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரிலாம் வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த ரோட்டில் வச்சு விற்றுட்ருக்காங்க. ஏதோ அவுட்லெட் கூட இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, எனக்கு வந்து மஷ்ரூம்னால் அவ்வளோ பிடிக்கும், ஹஸ்பண்டுக்குன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருந்தோம். அதே போல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் கிரேவி ஒரு விதத்தில் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா, இது மாதிரி சும்மா வெங்காயம் மிளகா போட்டு வதக்கி விட்டு சாப்பிட்றது ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. அதுவும் ஒரு மாதிரி நாஸ்டலாஜிக்காக வந்து ஃபீல் ஆகும். லைக் நாஸ்டலாஜியான்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன வயசில் நம்ம சாப்பிட்ட மாதிரி அந்த ஒரு டேஸ்ட் வந்து ஒரு ஃபீல் ஆகும். இது மாதிரி செய்கிறப்போ அந்த ஒரு மெமரியோடு செய்கிறப்பவே அப்படி ஒரு டேஸ்ட் நம்ம வாய்க்கு வந்துடுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு நினச்சது, ரீசெண்டாக Tiruppur இல் ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க இல்லையா, ஸோ ஃபேமிலி இஷ்யூஸ்னால. ஸோ அது வந்து ஒரு நாலஞ்சு நாளாக நான் வந்து அதோட வீடியோஸ் தான் வந்து பார்த்துட்டே இருக்கேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து அவ்வளோ எம்பவர்டாக தான் இருந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்கிற ஒரு பொண்ணு.
இறந்ததுக்கு வந்து மன உளைச்சல் தான் காரணம் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. எனக்கு அவங்களோட அம்மா அப்பாவோட இன்டர்வியூஸ் பார்க்குறப்போ, அந்த பொண்ணோட வாய்ஸ் கேட்குறப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு இதில் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு பக்கமாக நம்மளுமே அனுபவிச்சிருக்கோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரியலி சாரி ஃபார் ஹர். நிஜமாகவே வந்து சொல்கிறேன், ஏதாவது ஒரு சப்போர்ட் எடுத்துக்கிறது பெட்டருங்க. அது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிறப்போ நானுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த டைமில் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து மாமியார் சைடில் எனக்கு தலைவலின்னு வச்சுக்கோங்க, மாமியார் மாமனார் சைட்லேருந்து. என் ஹஸ்பண்ட் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுவேன்னா, நான் இவர்கிட்ட வந்து வெண்ட் அவுட் பண்ணுவேன். சில விஷயங்கள் இவர் பண்ணுறதுமே இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் மேரேஜில் வந்து எனக்கு பிடிக்காது, ஆப்வியஸாக பிடிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுவேன்னா, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட மட்டும்தான் வந்து ஃபுல்லும் சொல்லுவேன். எனக்கு வந்து அந்த ஃபுல்லும் சொல்லி யார்கிட்டையாவது சொல்லி அவங்க எனக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கே வந்து பச்சையாக ஃபீல் ஆச்சு உண்மையை சொல்லப்போனால். ஸோ அது சொல்லிடுறது பெட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரிலேட்டிவ்ஸ் கிட்ட நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது நிறைய விஷயங்களை, ஏன்னா அது வந்து பின்னாடி ரவுண்ட் ஆன் ரவுண்ட் ஆன் ஆகிட்டே வந்து வந்துட்ருக்கும். பட் ஆனால் நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டாவது வந்து கண்டிப்பாக வேணுங்க, யாராக இருந்தாலும். ஏன்னா இன்றைக்கி ஃபோன் இருக்குது, எல்லோரும் வந்து கொஞ்சம் வெண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அதே அந்த பொண்ணோட சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு அதை விட்டுட்டு வெளியே வர ஒரு சூழ்நிலை இருந்திருக்காங்க. அதை பற்றி ரொம்ப டீப்பாக போவேன் நான். ஏன்னா அவங்க என்ன சூழ்நிலையில் இந்த முடிவு எடுத்தாங்கன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லையா? We can't predict it out. So இன்னுமே அதுக்கான விசாரணைகள்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு அது வந்து ரொம்ப பெரிய இம்பேக்டாகவே வந்து இருந்துகிட்ருக்குன்னு சொல்லலாம் இன்ன வரைக்கும். காலையில் எந்திரிச்சாவே அவங்களோட ஏதாவது ஒரு பேஸ்டான இன்டர்வியூஸ், வீடியோஸ் தான் வந்து எனக்கு வந்துட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு பாயிண்ட் வந்து கிடைக்கும். நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு பாயிண்ட்டாவது கிடைக்கும். அதில் வந்து வெண்ட் அவுட் பண்ணிக்க பாருங்கள். அது அது எதுவாக இருந்தாலும் கூட. ஃப்ரூட் பவுல் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காரு. எல்லாமே வேக வேகமாக கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு ரியலிஸ்டிக்காக வீட்டில் என்ன மாதிரி இருக்குமோ குக்கிங் ப்ராசஸ்லாம் அதுதான், ஓகேங்களா? ஸோ மேங்கோ, ஆப்பிள், கிவி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரூட் பவுல் ரெண்டு பேருமே வந்து பாதி பாதி ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ரெண்டு பேருக்குமே ஃபார்ச்சுனேட்லி எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளுமே பிடிக்கும். எனக்கு இது பிடிக்காது இது பிடிக்கும் அப்படின்லாம் வந்து கிடையாது. கிவி வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஐட்டம் தான். பட் ஃபெர்டிலிட்டிக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனாலேயே வந்துட்டு நான் கிவி எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு வாரத்தில் ஒரு மூணு கிவி மட்டும் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. மஷ்ரூமு ஃப்ரூட் பவுலோடு சேர்த்து எங்களோட டின்னர் பிளேட் அப்படிங்கிறது வந்து ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் இன்னொரு விலாகில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.